இந்த மாதிரி நம்ம அழிவின் விளிம்பில் இருக்கிற பாரம்பரிய நாட்டு சுரக்காய், நாட்டு மெயினாக வந்து காய்கறி விதைகளை தான் நம்ம பாதுகாத்துட்டு வரோம். ஒரு முந்நூறு வகையான காய்கறி விதைகளை பாதுகாத்துட்டு வந்திருக்கோம். காய்கறிகளாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விதைகளாகவும் காட்சிப்படுத்திருக்கோம். ஒரே ஒரு கொடியில் நூற்றி பதினேழு காய் எடுத்திருக்கோம் இந்த முறை வந்து. இது பேர் வந்து சிட்டு பரங்கி. இது வந்து அழிவின் விளிம்பில் இருக்கிறது தான். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதோட ஒரு ஒன்றரை கிலோ மினிமம் ஒரு கிலோ தான் வரும்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையாவே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இனிப்பு சுவையோடு ஒரு டிஸ்பிளேவும் பண்ணியிருக்கோம். என்னென்ன ரகம்லாம் இப்போ வரைக்கும் நம்ம தோட்டத்தில் இருக்குன்னு ஒரு அறுபது டு எழுபது வகையான காய்கறிகளாகவும் நேரடியாக பார்க்கலாம் நம்ம தோட்டத்துக்கு வந்தாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கோம். சிறப்பாக நல்லா கமர்ஷியலான வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது பச்சை உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம். ஒரு செடியில் நூற்றி பத்து காய் வரும். இப்போ இப்போ இன்னைக்கு ஆ நூற்றி பத்து காய் வரும் இந்த ரகம். மக்காச்சோளத்தில் மொத்தமாக ஒரு ஏழு ரகம் இருக்குது நம்மளுக்கு கிட்ட. இப்போதைக்கு ஒரு ஒரு ரெண்டு ரகம் தான் இருக்குது. இந்த ரகம் வந்து நம்ம நார்மலாக மக்காச்சோளம்னா மஞ்சள் அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். அது கொஞ்சம் உறுதியாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிடும்போது நாட்டு ரகம்னாவே இன்றைக்குமே மக்கள்கிட்ட அந்த மஞ்சள் மக்காச்சோளம் மட்டும்தான் இருக்குது. அதை தாண்டி வந்து நிறைய கலர் இருக்குது. இந்த ரகத்தை மெழுகு பீர்க்கன்னு சாப்பிட்டீங்கன்னா அந்த நார்மல் இந்த வரி பீர்க்கன்னு சாப்பிடவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னன்னா கொஞ்சம் லைட்டாக வலுவலுப்பாக இருக்கும், அவ்வளோதான் இதில் ஒரு மைனஸை தவிர. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கொடி நட்டீங்கன்னா நீங்கள் குறைஞ்சது இரநூறு காய் காய்க்கும். கிடையாது. ஹைபிரேட்டை விட நல்லா முளைப்பு திறனும் சரி, நல்லா விளைச்சலுமே வந்து நாட்டு ரகத்தில் தான் இருக்குது. நான் உறுதியாக அடித்து சொல்லுவேன். அப்படி சந்தேகமாக இருக்கேன் என் தோட்டத்துக்கு வந்து நான் காமி நேர்லேயே காமிக்கலாம். இந்த மாதிரி கிட்ட ஒரு முந்நூறு ரகமான விதைகளை நம்ம பாதுகாத்துட்டு விதைகளாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். வணக்கம், என் பேர் மகிழ்வனம் மணிகண்ணுங்க. நான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கேன். இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாவது வருஷமாக பண்ணுறாங்க. நம்ம ஆற்காட்டில் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் ஆற்காடு அரிசி திருவிழான்னு பண்ணிட்டுருக்கேன். அங்கே தான் வந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். ஸ்டாலில் என்னெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அழிவின் விளிம்பில் இருக்கிற பாரம்பரிய நாட்டு சுரக்காய், நாட்டு மெயினாக வந்து காய்கறி விதைகளை தான் நம்ம பாதுகாத்துட்டு வரோம். ஒரு முந்நூறு வகையான காய்கறி விதைகளை பாதுகாத்துட்டு வந்திருக்கோம். காய்கறிகளாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விதைகளாகவும் காட்சிப்படுத்திருக்கோம். கூடவே இந்த வருஷத்துலேருந்து நம்ம விதை நெல்லும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கீரை வெரைட்டி பண்ணுறோம், நிறைய வெரைட்டி பண்ணுறோம். சிறப்பாக இந்த ரகம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நம்ம புதுசாக போட்டு எடுத்துருக்கோம். ஒரு கொடியில் நூற்றி பதினேழு கால் வந்திருக்குங்க. ஒரே ஒரு கொடியில் நூற்றி பதினேழு கால் எடுத்திருக்கோம் இந்த முறை வந்து. இது பேர் வந்து சிட்டு பரங்கி. இது வந்து அழிவின் விளிம்பில் இருக்கிறது தான். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதோட ஒரு ஒன்றரை கிலோ மினிமம் ஒரு கிலோ தான் வரும்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையாவே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இனிப்பு சுவையோடு வருது. நல்ல சிறப்பான ரகம். இன்னைக்கு ஹைபிரிட் ரகம்லாம் நிறைய வந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி ரகங்கள்லாம் நம்ம கையில் எடுத்தால் ஒரு எல்லாமே கூட்டு குடும்பம் கலைஞ்சு போச்சுங்களா. அந்த மாதிரி ஒரு சின்ன குடும்பத்துக்கு தேவையான காய் வந்து இது நல்ல சுவையான ரகம், ஒரு ஒரு சிறு குடும்பத்துக்கு ஏற்ற ரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரகங்களை நம்ம விவசாயிகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ரகங்களாக ஒவ்வொரு ரகத்துலையுமே நாட்டு ரகத்துல எந்த ரகம்லாம் சிறப்பாக விளைச்சல் வரும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை உருட்டு ஒன்று பச்சை உருட்டு வண்ணன்னு சொல்லுவோம். இந்த பக்கம் இருக்கு.
நம்ம டிஸ்பிளேவும் பண்ணியிருக்கோம் என்னென்ன ரகம்லாம் இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் இருக்குன்னு. ஒரு அறுபது டு எழுபது வகையான காய்கறிகளும் நேரடியாக பார்க்கலாம் நம்ம தோட்டத்துக்கு வந்தாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கோம். சிறப்பாக நல்லா கமர்ஷியலான வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது பச்சை உருட்டு வெண்டைன்னு சொல்லுவோம். ஒரு செடியில் நூற்றி பத்து காய் வரும். இப்போ இப்போ இன்னைக்கு ஆ நூற்றி பத்து காய் வரும் இந்த ரகம். நம்ம நல்லா கமர்ஷியல் ரகம். இது கூட இன்னைக்கு ஹைபிரிட் ரகத்தில் போட்டால் ஐம்பது டு ஒரு அறுபது காய், அதிகபட்சம் எழுபது காய் அவ்வளோதான் வரும். ஆனால் ஒரு சாதாரண நாட்டு ரகம் நீங்கள் எந்த இடுப்பொருளும் எதுவுமே பண்ணலாம் கூட அங்கே இருக்கிற மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அன்சீசனில் போட்டினா கூட ஒரு நாற்பது டு ஐம்பது காய் வரும். நீங்கள் ஆடிப்பாட்டத்தோடு போகும்போது நூறு காய் கிட்ட மேலே எடுக்கலாம். இந்த மாதிரி ரகங்களெல்லாம் விவசாயிக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். வருங்காலத்தில் வந்து நம்ம தினசரி வார சந்தை, தினசரி சந்தை இருக்குங்களா, அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம நாட்டு ரகங்களை காய் பிடிக்கணும். நம்ம ஏந்தா அந்த ஆரோக்கியத்தையும் பாரம்பரியத்தையும் மீட்டு எடுக்கணும்னா ஒவ்வொரு விவசாயமே வந்து இந்த மாதிரி நல்ல ரகங்களை இருக்கு, அந்தந்த பகுதிக்கான ரகங்களை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ என் பகுதியில இந்த ரகமான வெண்டைக்காய் வந்து நல்லா விளைச்சல் கொடுக்கணும்னு நான் எடுத்திருக்கேன். தொடர்ச்சியாக நம்ம ஒரு ஏழு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அந்த நாட்டத்தை ஏழு வருஷமா பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சில ரகங்கள் வெண்டைக்காயில ஒரு மூணு ரகம் நம்மளுக்கு நல்லா இருக்குன்னா அந்த மாதிரி ரகங்களை வந்து நம்ம மண்ணுக்கான விதைகளா செலக்ட் பண்ணிட்டு நம்ம சந்தைக்கு, அதாவது லோக்கல், அதான் நம்ம ஒரு சொல்லுவாங்களே, நம்மளோட உணவு வந்து அந்த பத்து டு இருபது கிலோமீட்டருக்குள்ள வரணும். அதான் எந்த வந்து இயற்கை சீற்றமோ எது வந்தாலும் நம்மளோட உணவு வந்து முழுமையாக ஈஸியாக எளிமையாக நுகர்ந்து முடியும். எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட்டும் இல்லாமல் தற்சார்பாக இருக்கணும். அந்த விவசாயிகள் வந்து பெரும் பொருளாதார செலவு இல்லாமல் தான் உற்பத்தி பண்ண பொருள் வந்து எளிமையாக விற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அந்த லோக்கல் ப்ரொடியூசர் அந்த லோக்கலே கன்சியூம்டுன்னு சொல்லுவார் ஐயா, அந்த வார்த்தை தாங்க. இந்த மாதிரி கிட்ட ஒரு முந்நூறு ரகமான விதைகளை நம்ம பாதுகாத்துட்டு விதைகளாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஒரு முக்கியமான விதைகள்லாம் இருக்கு. அதே மாதிரி நம்ம ஒரு விவசாயிக்கு ஏற்ற என்ன ரகம்லாம் சொல்லலாம், ஒவ்வொரு ரகத்துலையும் எந்த மாதிரி ரகங்களை வந்து நம்ம விவசாயிக்கு கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு சில ரகங்களை பார்க்கலாம்.
இது நாட்டு விதையா அது?
மக்காச்சோளத்துல மொத்தமா ஒரு ஏழு ரகம் இருக்கு நம்மளுக்கு கிட்ட. இப்போதைக்கு ஒரு ஒரு ரெண்டு ரகம் தான் இருக்கு. இந்த ரகம் வந்து நம்ம நார்மலா மக்காச்சோளம்னா மஞ்சள் அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். அது கொஞ்சம் உறுதியா இருக்கும். நம்ம நார்மலா சாப்பிடும்போது நாட்டு ரகம்னாவே இன்னைக்குமே மக்கள்கிட்ட அந்த மஞ்சள் மக்காச்சோளம் மட்டும்தான் இருக்கு. அதை தாண்டி வந்து நிறைய கலர் இருக்கு. இது சிகப்பு வந்து நல்ல நல்லா ஈல்டு வரக்கூடியது. நம்ம மஞ்சள் சோளம் எந்த அளவுக்கு நீட்டாக சைஸாக வருமோ அந்த அளவுக்கு வரும். கலர் கூட இருக்கிறதுனால இது வந்து நல்ல மாவுச்சத்து இருக்கக்கூடியது. நீங்கள் மாவா அரைச்சி எப்படி சிறுதானியெல்லாம் பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம். நாங்கள் இதில் அடை செஞ்சு சாப்பிட்றோம், நிறைய செஞ்சு சாப்பிட்றோம். அந்த மாதிரி நிறைய மதிப்பு கூட்டலையும் பண்ணலாம். இதுலையுமே மக்காச்சோளத்தில் மாதிரி தான் இந்த மாதிரி பார்ப்போம். காராமணியில் இப்போ நிறைய பேர் நம்ம சமவெளிக்கான பீன்ஸ்னா இதுதான் நம்ம காராமணின்னு சொல்லுவோம், பொரியல் தட்டுன்னு சொல்லுவோம். இது எளிமையாக எல்லா சீசனில் வரக்கூடியது. இதெல்லாம் விட்டுட்டு தான் நம்ம போய் பீன்ஸ் ஊட்டியில் எங்கேயோ கொடைக்கானல் விளையிற பீன்ஸை தான் சாப்பிட்ருக்கோம். அது வந்து நம்ம பகுதிக்கான உணவு கிடையாது. இது வந்து சமவெளிக்கான பீன்ஸ்னா நம்ம இந்த பீன்ஸை சொல்லலாம். இந்த பீர்க்கங்களை ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பீர்க்கன் இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப லாங் வராது. இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்க்குற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி டு ஒன்றரை அடி தான் வரும். ஒரு நாற்பது டு ஐம்பது காய் கூட வைக்கும் அந்த மாதிரி ரகங்கள். இது வந்து மெழுகு பீர்க்கன்னு சொல்லுவோம். நார்மலாக மெழுகு பீர்க்கன்னா மக்கள்கிட்ட இந்த ரோட்டு வரும் பார்க்கும். நிறைய பேர் இன்றைக்கும் சாப்பிட்லான்னா யாரும் நம்ப மாட்டாங்க, கசக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிட்ற ரகமே ஒரு ஏழு எட்டு ரகம் இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த ரகத்தை மெழுகு பீர்க்கன்னு சாப்பிட்டீங்கன்னா அந்த நார்மல் இந்த வரி பீர்க்கன்னு சாப்பிடவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னன்னா கொஞ்சம் லைட்டாக வலுவலுப்பாக இருக்கும், அவ்வளோதான் இதில் ஒரு மைனஸை தவிர. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கொடி நட்டீங்கன்னா நீங்கள் குறைஞ்சது இரநூறு காய் காய்க்கும். அது அந்த மாதிரி பீர்க்கன்ல பார்க்கலாம். சுரையில பார்த்தீங்கன்னா சிட்டு சுரைன்னு ஒரு ரகம் இருக்குது. சிட்டு சுரை எங்கே இருக்குது? இருக்கு. அதே மாதிரி நம்ம எப்படி சிட்டு பரங்கின்னு பார்த்தோமோ அது பேர் சுரைக்காயில இது சிட்டு சுரைன்னு சொல்லுவோம். இதுவும் அந்த ஒரு டு ஒரு கிலோ டு ஒன்றரை கிலோ தான் வரும். ஒரு சின்ன குடும்பத்துக்குன்னா இது தேவைனாலும். ஆனால் காய்ப்பும் வேறு நாற்பது டு ஐம்பது காய் வைக்கும். இது அந்த ஓரளவுக்கு அந்த சீசன்லுமே வருது நல்லா. அதே மாதிரி சுரக்காயிலுமே வந்து நல்ல டேஸ்ட் இருக்குது எதுனாக்கா இது இது சொல்லலாம். ஆனால் நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறதுனா இவ்வளோ நீட் இருக்கும், ஒரு ரெண்டு அடி இல்லை ஒன்றரை அடி தான் பார்க்குறோம், அது வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் நம்ம நாட்டு சுரைக்காயில கிட்டத்தட்ட ஒரு எழுபது வெரைட்டி இருக்குது. நம்ம அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இப்பகிட்ட ஒரு அறுபது வெரைட்டி கிட்ட கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். அது கூடிய சீக்கிரம் வந்து அந்த நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எழுபது வெரைட்டி வரணும், அந்தந்த பகுதிக்கானது சுரக்காய்களை எதை போய் சேரணும். அந்த மாதிரி நம்ம நார்மலாக சுரக்காயாக பார்க்காம இந்த சுரக்காய்ங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள்லாம் மாடு ஆடு மாடு மேய்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி கேன் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் விதைகளை பாதுகாக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. சில சில விதமான சுரைக்கெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி சுரைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நீச்சல் கற்றுக்கிறதுக்காக முன்னோர்கள்லாம் பயன்படுத்திருக்காங்க. இதில் கயிறு கட்டிட்டு நீச்சல் கற்றுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி சுரக்காய் ரகங்களோட பயன்பாடு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், ஏராளமாக இருக்குது. நம்ம நாட்டுங்களோட நாட்டங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நிறைய சிறப்பு உள்ளது. அவரைக்காவிலுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது வெரைட்டி இருக்குது நாட்டு அவரைக்காயின்னு பார்த்தீங்கன்னா. பெரும்பாலும் நாட்டு அவரைக்காய்னா கொடி தான் இருக்கும். நீங்கள் ஆடிப்பட்டதோடு போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் வரையும், சில நேரத்தில் அந்த பருவநிலை நேரத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா நீங்கள் ஒரு வருஷம் வரையும் கூட காய்க்கிற மாதிரி பார்த்துருப்போம். இது கோழி அவரம்னு சொல்லுவோம், இந்த ஊதாவரி கோழி அவரம்னு சொல்லுவோம். எல்லாமே அவரைக்காய் பொறுத்தவரை எல்லாமே சிறப்பாக காய்க்கக்கூடிய ரகம் தான். ஆனால் ஒரு சில ரகங்கள் மட்டும் அந்த பகுதிக்கு நல்லா விளைச்சல் வர்றது அந்த மாதிரி பார்க்கலாம். இந்த இந்த ரெண்டு ரகம் வந்து நம்ம மண்ணுக்கு இப்போ இதுக்கு நல்லா வந்துட்டு இருக்கு. ஹைபிரிட் ஹைபிரிட் பொறுத்தவரையிலும் என்னன்னா, நீங்க ஹைபிரிட் பொறுத்தவரையிலும் நீங்க ஹைபிரிட் விதை எங்க இப்போ நட்டாலும் முளைக்கும், காய்க்கும், பூக்கும். ஆனா அது அதுலேருந்து திரும்ப விதைய எடுக்க முடியுமானா முடியாது. நம்ம ஒவ்வொரு முறையும் திரும்ப அவங்க கிட்ட தான் விதைக்கு போகணும். விளைச்சல் வந்து அது எப்பவுமே இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனா நீங்க நாட்டு ரகம் வந்து ஒரு முறை மட்டும் நம்ம மண்ணுக்கு போட்டு எடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், நிரந்தரமா அது நம்ம மண்ணுக்கான விதையாயிடும். நீங்க திரும்ப திரும்ப விதை, நாட்டு விதையில இருக்க ஒரு சிறப்பே வந்து பாத்தீங்கன்னா நம்ம திரும்ப விதை எடுத்துக்கலாம். திரும்ப விதைக்குன்னு யாருக்கிட்டும் போய் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. இன்னைக்கு விதை வந்து ரெண்டே ரெண்டு கம்பெனி தான் முடிவு பண்ணுது. விவசாயத்துல நம்ம விவசாயம் பண்ணா விதைக்கே பாதி காசு போயிடுது. அப்போ நீங்க ஒரு முறை விதை வாங்கினீங்கன்னா அந்த விதை நம்முடையதா தான் இருக்கணும். விவசாயிங்க என்ன சொல்றேன்னா, நம்ம இப்போ இன்னைக்கு சொல்ல தேவையில்ல, இளம் தலைமுறை வந்து நிறைய பேர் ஐடி ஃபீல்டெல்லாம் விட்டு கூட நிறைய பேர் இயற்கை விவசாயத்துக்கு பார்க்குறோம். அது குறிப்பாக இந்த நாற்றங்களை தேடி நிறைய வரங்களாம் இருக்குங்க. அது மாதிரி நாற்றங்களை வரும்போது இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்கு. என்னன்னா நம்பிக்கை வேணும், அவ்வளவுதான். நம்ம நாட்டு சில பேர் ஹைபிரேட்டர் போடுங்க, இது நிறைய விளைச்சல் வரும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிடையாது, ஹைபிரேட்டை விட நல்லா முளைப்பு திறனும் சரி, நல்லா விளைச்சலுமே வந்து நாட்டு ரகத்தில் தான் இருக்கு. நான் உறுதியாக அடிச்சு சொல்லுவேன். அப்படி சந்தேகமா இருக்கேன் என் தோட்டத்துக்கு வந்து நான் காமி நேர்லேயே காமிக்கலாம். நான் என் நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero two five two seven zero one two zero. வேணும்னுங்க phone பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.